வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, தூக்க நேர்ச்சை என்றால் என்ன, அதோட சிறப்பு எங்கே நடக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். பால் குடம் எடுப்பது, அலகு குத்துவது, தீச்சட்டி எடுப்பது, பூக்குழி இறங்குவது, கரும்பு தொட்டில் எடுப்பது என்றால் எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கிற நிலையில் தூக்க நேர்ச்சை அப்படின்னா என்ன, அது எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அம்மன் கோவில்களில் பல்வேறு நேர்த்திக்கடன்கள் செலுத்துவது போன்ற தூக்க நேர்ச்சையும் ஒரு வகை நேர்த்திக்கடனாகும். 45 அடி உயர தூக்க வில்லில் ஒரு நேரத்தில் 4 பேர் தங்கள் கைகளில் ஆளுக்கு ஒரு குழந்தை வீதம் சுமந்தபடி கோவிலை ஒரு முறை வலம் வருவதே தூக்க நேர்ச்சை எனப்படும். குழந்தை வரம் வேண்டி குழந்தை பெற்றவர்களும், குழந்தைகள் நோயின்றி வாழ வேண்டி வேண்டிக் கொண்ட பெற்றோர்களும் தங்கள் குழந்தையை கோவிலுக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு தூக்க நேர்ச்சை செலுத்துகின்றனர். இந்த தூக்க நேர்ச்சையில் 3 மாதத்துக்கு மேற்பட்ட ஒரு குழந்தை, ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மட்டுமே பங்கேற்க முடியும். குழந்தைகளை தூக்கும் தூக்கக்காரர்களும் கொல்லங்கோடு கோவிலிலேயே தங்கி கடும் விரதம் இருக்க வேண்டும் என்றதுனால இந்த விழா மிக சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் தான் தூக்க நேர்ச்சை திருவிழா நடத்தப்படுது. ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பரணி நட்சத்திர நாளில் நடைபெறுகிற தூக்க நேர்ச்சை விழாவில் கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறாங்க. கடந்த 1500 ஆண்டுகளாக கொல்லங்கோடு வெங்கஞ்சி வட்டவிளை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் தூக்க நேர்ச்சை நடைபெற்று வருவதாக கூறப்படுது. கைக்குழந்தையை 45 அடி உயரத்தில் கையில் தூக்கி வைத்து பறவை காவடி போல் கோவிலை சுற்றி வருவதை தூக்க நேர்ச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.